ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். மலையதனால் அலை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளிச் செய்தவனே, கலைவலவர் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, சிலை வலவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ. மலையதனால் அணை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளிச் செய்தவனே, கலைவலவர் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, சிலை வலவா சேவகனே ஸ்ரீராமோ தாலேலோ. மலையதனால் அலை கட்டி, ஏதாவது அர்த்தம் சொல்லணுமா? மலைகளை பெயர்த்து எடுத்து சமுத்திரத்தில் வீசி அந்த இடத்துல அணையை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, மதில்களால் சூழப்பட்ட இலங்கை நகரை அழித்தவனே. மலையதனால் அணை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளி செய்தவனே. அமரர்களுக்காக வேண்டி இந்த பெரிய கடலை கடைந்து, அலைகடலை கடைந்து அதிலேருந்து வந்த அமுத அரக்கர்களுக்கு கிடைக்காமல் பார்த்து கொண்டு தேவர்களுக்கு கொடுத்தவனே. இதெல்லாம் உங்களை கற்பனையில் சேர்த்துக்கோங்க. அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளி செய்தவனே, தேவர்களுக்கு மட்டும் அமுதம் கிடைக்கும்படியாக பார்த்து கொண்டவனே. கலைவலவர் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, கலையில் வல்லவர்கள் அவர்கள் வாழ்கின்ற அதிகமாக இருக்கிற திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் என் பெருமானே. சிலை வலவா வில்லிற் சிறந்தவனே, தனுர்தரஹா தனுர்வேதோ அப்படின்னு வேல் இந்த will விஷயம் சிறந்த வில்லாளியே அப்படின்னு ஞாபகம். சேவகனே வீரனே, வீரஹா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில், அது ராமனுக்கு தான் அப்படின்னு பிரிவார்த்தம் பண்ணியிருப்பா. அந்த வீரனே ஸ்ரீராமா தாலேலோ, ராமனே தாலேலோ. அர்த்தம் பாசுரம் படிக்கலாமா? மலை அதனால் அணை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே, அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளி செய்தவனே, கலை வலவர் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, சிலை வலவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய.